அண்ணா வணக்கம். மேலே ஒரு பொலேரோ போட்டிருங்க பாருங்கள். 2008, 2 ஓனரு, ரீஎஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. 4 டயரும் ஒரு 90-80% இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங்கு எல்லாம் வந்துடும். ஆமாம், 8 மாடலு, 8 மாடல். ஆமாம், மற்றபடி இன்ஜின் போக்குவரத்துலாம் 100% இருக்கும். பார்ட்டி இருக்கிற கண்டிஷனுக்கு 2,90,000 ரூபா கேட்குறாப்புல. 2,90,000 ரூபா. ஒரு 5ஓ 10ஓ குறையும். ஆமாம், எஸ்எல்எக்ஸு டாப்பு மாடல், வண்டி நல்லாயிருக்கும். ஃபோட்டோவில் எப்படி இருக்கோ அதுமாதிரி தான் இருக்குங்க. 2,90,000 ரூபா கேட்குறாப்புல. ஒரு 2.80 இந்த ரேஞ்சு நடக்கும். நன்றி, வணக்கம். பார்க்க வேண்டிய இடம்.